தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மானாமதி கண்டிகை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. அந்த மானாமதியில் அந்த பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Chengalpattu, Kanchipuram, Chennai Kilambakkam bus stand, Koyambedu, Madhavaram bus எல்லாமே வந்து நின்று போவாங்க. அந்த ப அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு ரெண்டு கிலோமீட்ரு உட்புறமாக இந்த வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. இது மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது கேட்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கிறிஸ்டின் ஏரியாங்க. இது நாயுடு கிறிஸ்டினுங்க ஏரியா தான் இது. நல்லா வந்து நல்ல அருமையான ஏரியா, நீட்டான ஏரியா இது. நிறைய ஸ்கூல்லாம் இருக்குதுங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூல் எல்லாமே இருக்குது. அருமையான சைட்டு, வீடு வந்துருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. மெயின் என்ட்ரன்ஸுங்க இது. இந்த வீடுக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸ் இதாங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு மாமரம் ஒன்று இருக்குதுங்க. இது வந்து ஒரு மாமரம் இருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது இது வந்து பஸ் ரூட் சைட்டு. வீட்டுக்குள்ளே போய்ட்டு உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரியை காட்டுறேங்க. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குது. இதில் வந்து இரநூறு அடி போர் போட்டிருக்காங்க. மேல் மோட்டர் தாங்க. எல்லாத்துக்கும் பைப் லைன் கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. நான் வீடுக்குள்ளே போய்ட்டு வீடு ஃபுல்லாகவே டீட்டெயில் காட்டுறேங்க. இதில் வந்து ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. த்ரீ ஃபேஸ் சர்வீஸ் இருக்குது. இதில் வந்து இது மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது இது வந்து ஒரு கிச்சன். இது இங்கே பாருங்கள், இது ஒரு கிச்சன். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வீடு நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் வீடுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதான் வந்து கிச்சன். இது இது வந்து ஹாலுங்க. இது இது வந்து ஒரு ஹால். இது இது வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இது பெட்ரூம் நல்லா பெருசாக தாங்க இருக்குது. இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நீட்டாக டைல்ஸ் எல்லாமே இருக்குது. ரெண்டாவது ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. மொத்தம் ரெண்டு ரெண்டு ரூம் வச்சுருக்காங்க. அருமையான வீடுங்க. இது வந்து விலை வந்து பதினெட்டு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. இதில் வந்து ஸ்டாக் வைக்கிறதுக்கு குடோன் மாதிரி ஒரு ரூம் ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஸ்டோர் ரூம் வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இதை ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், பெட்ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் மூணு ரூம் இருக்குதுங்க. ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு ஹால் ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் ஆறு சதுரங்க. இது மொத்தம் ஆறு சதுரத்தில் இருக்குது. லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை சென்ட்டுங்க. அஞ்சரை சென்ட்டு. இதில் வந்து ஒரு போர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்ரூம் இருக்குதுங்க. லெட்டின் பாத்ரூம் வந்து தனித்தனியாக இருக்குது. குளிக்கிறதுக்கு தனியாக இருக்குது.
அது வந்து லெட்டின் வந்து இங்கே பாருங்கள், இது குளிக்கிற பாத்ரூம், லெட்டின் பாத்ரூம் இருக்குது. இடம் பாருங்கள், எக்ஸ்ட்ரா இடமே இருக்குது. மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. இதில் வந்து இன்னொரு ரூம் ஒன்றும் எக்ஸ்ட்ரா இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா வெளியில் அவுட்டரில் வந்து இது வந்து வெளியே அவுட்ரு கிச்சன் மாதிரி இங்கே கூட ஒரு ரூம் ஒன்று இருக்குது. மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இதாங்க ஃபுல்லாக பின்னாடி கூட இன்னும் இடம் வந்து பேலன்ஸ் இருக்குது. மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பி வேலி, காமன் சவர் எல்லாமே போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அஞ்சரை சென்ட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். விலை வந்து பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இதில் வந்து படிக்கட்டு மேலே இருக்குது. பதினெட்டு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசுனா ஓனர் தாங்க பேசிக்கணும். மொத்தம் அஞ்சரை சதுரம். வீடு வந்து ஆறு சதுரங்க. ஒரு போர் இருக்குதுங்க. த்ரீ பேஸ் சர்வீஸ் இருக்குது. அருமையான வீடுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.